Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் செஞ்சு காமிக்க போகிறது மூணு பருப்பு சேர்த்த ஒரு அடை, kothamalli adai. இந்த கொத்தமல்லி தழை போட்டு நான் சேர்க்குற இந்த அடை வந்து மூணு விதமான பருப்பு நான் யூஸ் பண்ண போகிறேங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஏன்னா முக்கியமாக வந்து இப்போ வயசானவங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்கணும், ஈஸியாக ஜீரணமாகணும், அதுக்கான எல்லா விஷயங்களும் அதில் இருக்கணும். அந்த மாதிரி தேர்ந்தெடுத்திருக்கேங்க. kothamalli adai எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. கொத்தமல்லி அடைக்கு தேவையான பொருட்கள்: துவரம்பருப்பு அரை கப், பயத்தம்பருப்பு அரை கப், கடலைப்பருப்பு அரை கப், அரை மூடி தேங்காய் துருவல், கொத்தமல்லி தழை நம்மளுக்கு எவ்வளோ வேணால் போடலாங்க, ஒரு கட்டு இல்லை அரை கட்டு கூட போட்டுக்கலாம். அதோடு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து அரைச்சோன்னாக்கா இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், மிளகு பத்து இல்லைன்னா பன்னெண்டு மிளகு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்தபடி, இஞ்சி ஒரு அங்குல துண்டு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவைக்கேற்ப, பெருங்காயத்தூள் முக்கியமாக ஜீரணமாகறதுக்கு. இப்போ இந்த மூணு விதமான பருப்பையும் நம்ம ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கழுவிய பிறகு தண்ணி ஊற்றிட்டு முழுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் மேலே இருக்கணுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ரெண்டு மணி நேரம் ஊறிய பிறகு அதோட நம்ம மிக்சியில் போடுறப்ப முதல்ல இஞ்சி, பச்சை மிளகாய், மிளகு, சீரகம், தேங்காய் துருவல், அதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை திருப்பிக்கோங்க. அதோட இந்த ஊற வச்ச பருப்பில் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறமா அதை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. பாருங்க, நீங்கள் அரைச்சி வச்சுருக்கேன் இந்த மாதிரி கோர்ஸாக இருக்கணும். இப்போ கொத்தமல்லியும் கருவேப்பிலை இதையும் சேர்த்து அரைக்கிறப்ப நம்ம கூடுதலாக போடலாங்க, இது நல்லாயிருக்கும் அது மாதிரி பண்ணுறப்போ. இப்போ இதை வந்து தாளித்து கொட்ட போகிறேன். பொதுவாக வந்து ஜீரணத்துக்கு நம்ம வந்து இஞ்சி சேர்த்துருக்கோம். இப்போ இது கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். எண்ணெயில் வந்து கடுகு தாளித்து வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துறேன். இப்போ இதோட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையில் எடுத்து தட்டுறதா இருந்தால் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாங்க. கரண்டியில் எடுத்து ஊற்றுற மாதிரி அடை தோசை மாதிரி ஊற்றுறோம்னாக்கா நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டா தான் நல்லா வரும். நமக்கு தேவையான கணத்துக்கு நம்ம ஊற்றிக்கலாம். தோசைக்கல் சூடாயிடுச்சுங்க. நம்ம தேவையான கணத்துக்கு அடை ஊற்றிக்கலாம். இப்போ இதை வந்து மூடி வச்சுக்கணும். மூடி திறந்து பார்க்கலாங்க. அடை எப்போவுமே கனமாக தான் ஊற்றுவோம். திருப்பி போட்டுக்கலாம். இந்த பக்கம் நல்லா வேகட்டும்.
இந்த அடையில் இருக்க சத்துக்களை பற்றி பேச போகிறேன். இப்போ மூணு விதமான பருப்பு சேர்த்துருக்கோம். மூணு விதமான பருப்பு சேர்க்குறப்ப நம்மளுக்கு வந்து புரோட்டீன் வந்து ஒரு கம்ப்ளீட் ப்ரோட்டீனாக கிடைக்குது. எப்படின்னாக்கா ஒரு ஒரு இதில் வந்து பருப்பில் வந்து ஒரு காம்பினேஷன் ஆஃப் அமினோ ஆசிட் இருக்கும், இன்னொன்றில் இன்னொன்றில் வேறு வேறு இருக்கும். இப்போ அது எல்லாமே சேர்றப்ப ஒன்றில் இராத இல்லாத அமினோ ஆசிட் இன்னொன்றில் கிடைக்கிறப்போ நம்மளுக்கு வந்து அது மூணு சேர்த்த காம்பினேஷனில் ஒரு பர்ஃபெக்டாக ஒரு கம்ப்ளீட் ப்ரோட்டீன் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை நல்ல நிறைய சேர்த்து அரைச்சிருக்கேன். பொதுவாக நம்ம கட் பண்ணி போடுவோம், அப்போ ரொம்ப கொஞ்சமாக தான் போடுவோம். சேர்த்து அரைக்கிறப்ப நம்மளுக்கு வந்து கூடுதலாக வந்து விட்டமின் ஏ கிடைக்கும், இரும்பு சத்து கிடைக்கும், கால்சியம் சத்து கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஜீரணமாகறதுக்கு பெரியவங்க அப்படிங்கிறப்ப எனக்கு அடையா, எனக்கு ஜீரணமாகலை அப்படின்பாங்க. அப்படி கிடையாதுங்க. இஞ்சி சேர்த்துருக்கோம், பெருங்காயம் சேர்த்துருக்கோம், சீரகம் சேர்த்துருக்கோம், மிளகு சேர்த்துருக்கோம். இதெல்லாமே ஜீரணத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப நம்மளுக்கு வந்து சுலபமாக ஜீரணமாகும். இது வந்து கூடுதலாக சத்துக்கள் நம்மளுக்கு எல்லாமே உள்ளடக்கியது. இது அடுத்தது நான் இங்கே வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காய சட்னி வச்சிருக்கேன். உங்களோட விருப்பம் தேங்காய் சட்னியோ பொட்டுக்கடலை சட்னியோ எந்த சட்னி வேணால் வச்சுக்கலாம். அடுத்ததாக எப்பவுமே நம்ம அந்த காலத்துலேருந்து ஆடை அப்படின்னால வீட்டில் வந்து வெண்ணெயும் வெல்லமும் வைப்பாங்க. இது எதுக்காக? நல்ல புரோட்டீன் இருக்கிற உணவு சாப்பிட்றப்ப நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி வந்து ஜீரணம் ஆகலை அப்படிங்கிற ஒரு ஃபீல் கிடைக்கும். ஒரு மாதிரி வந்து வயிற்று உப்பசம் மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன கட்டி வெல்லம் போருங்க. பொதுவாகவே நான் வீட்டில் வந்து எப்பயாவது உனக்கு டைஜஷனுக்கு வந்து கொஞ்சம் இதுவாக இருந்தது, இப்போ எனக்கும் வயசாயிடுச்சு இல்லையா, அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன வெள்ளை கட்டி வாயில வச்சுட்டு அதை கொஞ்சம் முழுகிறப்போ நம்மளுக்கு ஈஸியாக, எஸ்பெஷலி இந்த ப்ரோட்டீன் ரிச்சாக சாப்பிட்றப்ப நம்மளுக்கு வந்து அந்த வெல்லம் வந்து கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்றப்ப அது வந்து நம்மளுக்கு வந்து காம்பன்சேட் பண்ணிடும், ஈஸியாக ஜீரணமாகும். அடுத்தது வெண்ணெய், பட்டர் அப்படிங்கிறப்ப நம்ம பார்த்தீங்கன்னா இதில் விட்டமின் ஏ இருக்குது. நம்ம இதோட சேர்த்து அந்த ஃபேட், அந்த ஒரு மாதிரி அந்த கொழுப்பு சேர்றப்போ நம்மளை வந்து நல்லா ஸ்மூத்தாக நம்மளுக்கு வந்து உள்ளார போகிறப்போ ரொம்ப நல்லதை செய்யும். பட்டர் அப்படிங்கிறப்ப, வெண்ணெய் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து பாலை தோய வச்சு தயிராக்கி தயிரிலிருந்து நம்ம வந்து வெண்ணெய் எடுக்கிறோம், அதுக்கப்புறம் நெய் எடுக்கிறோம். நம்ம நெய் கூட கொடுக்கலாம். அந்த பட்டர் வந்து இதுக்கு ஒரு கூடுதல் சுவையை தரும். அந்த பட்டர் வந்து நம்மளுக்கு இப்போ என்ன சொல்கிறது, அதில் கூட நம்மளுக்கு வந்து ப்ரோபயோட்டிக் வேல்யூ கிடைக்குங்க. கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. யாருக்காவது வந்து சிறு குடலை பெருங்குடலை சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் ஏர்லி மார்னிங் வந்து அரை டீஸ்பூன் நல்ல பசு நெய் சாப்பிட்டு சொல்லி பாருங்க, ரொம்ப நல்லதை செய்யும். அதே மாதிரி ஒரு சின்ன கட்டி வெல்லம், இது ரெண்டுமே வந்து அஜீரண கோளாறு இருக்கிறவங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்க, சுலபமாக ஜீரணமாகும். நம்மளுக்கு எப்போதும் போல் எஸ்பெஷலி வயசானவங்களுக்கு வர்ற அந்த மேலே வரைக்கும் ஒரு கே கேஸ் ஃபார்மேஷன் வந்துட்டு நம்மளுக்கு மேலே வரைக்கும் ஒரு தூக்கி அடிக்கும் பாருங்கள், ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த மாதிரி ஏப்பமாக வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பெரியவங்க வந்து சயின்டிஃபிக்காக எதுவும் ரிசர்ச் பண்ணலைன்னா கூட நம்மளுக்கு கொடுத்துருக்கிற அந்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நிஜமாவே நம்மளுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறது உண்மை. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய அதாவது எக்ஸ்பீரியன்ஸில் என்ன நடந்தது, நான் இந்த நாள் இந்த மாதிரி இருந்தது, இப்போ இந்த மாதிரி கேட்டதுக்கப்புறம் இது நான் யூஸ் பண்ணேன் எனக்கு பெட்டர் ஆச்சு அப்படின்னு ஏதாவது இருந்ததுன்னா தயவு செஞ்சு அது மெசேஜில் போடுங்க. நீங்கள் போடுறப்போ மற்றவங்களும் அது படிக்கிறப்ப அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேங்க. பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.